ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி பதினோராவது தலைப்பு, ஆசானை ஈசனாக. ஆகையால் நம்மை போல பந்த நிலையில்லாமல் விடுபட்டு ஸ்வதந்திர புருஷராக இருக்கிற குருவேதான் நம்மை ஒரு ஒழுங்கிலே கட்டுப்படுத்துவதற்காக தாமும் அந்த ஒழுக்கத்தில் கட்டுப்பட்டு வாழ்ந்து காட்டி நமக்கு போதனை செய்கிற ஆச்சாரியராக இருக்கிறார் என்று புரிந்து கொண்டு நம்முடைய ஆச்சாரிய புருஷர்களிடம் பக்தி செலுத்த வேண்டும். ஈஸ்வரனேதான் இப்படி குரு ஆச்சாரியர் என்ற ரூபத்தில் வந்து ஞானானுக்கிரகம் செய்கிறான் என்று நினைத்து பக்தி பண்ணினால் பலன் சீக்கிரத்தில் கிடைக்கும். ஈஸ்வரன்தானே எல்லாமுமாகி இருப்பது. கல்லு மண்ணு எல்லாம் கூட அவன்தான். அதனால் ஆச்சாரிய ஸ்வரூபமாக குரு வடிவாக இருப்பவன் அவன்தான் என்பதில் என்ன ஆக்ஷேபனை? இப்படி பார்த்தால் நாம் மட்டும் அவனில்லாமல் யார் என்று கேள்வி வருகிறது. நாமே ஈஸ்வரன் என்கிற போது ஆச்சாரியன் என்று இன்னொருத்தனை எதற்காக ஈஸ்வரனாக உபாசிக்க வேண்டும் என்பது அடுத்த கேள்வி. எல்லாம் அவன்தான் என்றாலும் ஒன்றுக்கும் தன்னுடைய ஈஸ்வரத்துவம் தெரியவில்லையே. நமக்கு நம் ஈஸ்வரத்துவம் கொஞ்சமாவது தெரிகிறதா? தெரிந்தால் இத்தனை ஆசை, கோபம், பயம், அழுகை, பொய், பாபம் இருக்குமா? அதனால் எல்லாம் அவன் என்றாலும் பூர்ணமான அவனாக தன்னை தெரிந்து கொள்ளாமல் அவனே போட்டுக்கொண்ட வேஷங்களாகத்தான் இருக்கின்றன. நாமெல்லாம் நன்றாக அஞ்ஞான வேஷம் போட்டுக்கொண்டு மூல ஆசாமியை அடையாளமே கண்டுகொள்ள முடியாதபடி ஆனவர்களாக இருக்கிறோம். ஆச்சாரியர் என்பவர் இத்தனை கோணா மானா வேஷமாக இல்லை. அவரிடம் ஆசாமியை அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது. அதனால் அவரிடம் ஈஸ்வரத்துவத்தை நாம் பக்தி பண்ணினால் கண்டு அனுபவிக்கலாம். நம்மிடமே தெரிந்து கொள்ள முடியாத தெய்வத்தன்மையை அவரிடம் சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். பல தினுசாக வேஷம் போடுகிற ஒரே ஈஸ்வரன்தான் ரொம்பவும் அசட்டு வேஷமான நம்மை சமர்த்தாக்குவதற்கே ஸ்பெஷலாக ஆச்சாரிய வேஷத்தில் வந்திருக்கிறான். இப்படி உணர்ந்து அவரிடம் பக்தி பண்ணினால் அப்புறம் அங்கே வேஷத்தை முழுசாகவே கலைத்துவிட்டு தன்னையே தெரியப்படுத்தி கொண்டு விடுவான். அப்புறம் அப்புறந்தான்.
நம் வேஷத்தின் அசட்டுத்தனங்களையும் போக்கி அப்புறம் இந்த வேஷத்தையும் கலைத்து நாமும் அவனேதான் என்று அறிந்து அனுபவிக்குமாறு அருள் செய்வான். முடிந்த முடிவான அந்த நிலைக்கு போக இப்போது நாம் செய்ய வேண்டியது ஆச்சாரியரை ஈஸ்வரனாக நினைத்து அவர் உபதேசிக்கிறபடி நடப்பதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.